அடுத்த வாரம் முத்துவோட அதிரடி இருக்கா, மனோஜ் ரோகிணி சிக்குவாங்களா? இந்த மாதிரி இன்னைக்கான எக்ஸ்க்ளூசிவான Sirakadikka Aasai serial promo ஒன்று வந்துட்டு ஒரு க்ளூ நமக்கு கொடுத்துருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா Sirakadikka Aasai serial வந்துட்டு டிஆர்பியில் நம்பர் ஒன்ல தான் இருக்குது. முத்து மீனா ரெண்டு பேரை மையப்படுத்தின கதையாக இந்த சீரியல் வந்துட்டு போயிட்டுருக்குது. இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா மனோஜ் ரோகிணி புதிய வீட்டுக்காக அவங்க அட்வான்ஸ் கொடுக்குற கலாட்டாக்கள் தான் இன்னைக்கு இடம்பெறுது. ரோஹிணி அண்ட் மனோஜ் கோவிலில் சாமி கும்பிட வரும்போது ஒரு தடங்கல் நடக்க அது சரியான சகுனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மீனா பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட சொல்கிறாங்க. வழக்கம் போலவே அவங்க மீனாவுக்கு போகாம அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த அட்வான்ஸை பார்த்தீங்கன்னா அந்த போலியான வீட்டுக்காரங்க கிட்ட கொடுத்துடுறாங்க. அண்ட் எபிசோட் முடிஞ்ச அடுத்த வார ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதில் முத்துவுக்கு அந்த லண்டன்கார பொண்ணு, அதாவது அந்த ஜீவா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்துட்டு கால் பண்ணி சென்னைக்கு வரதா சொல்கிறாங்க. ஜீவா முத்துவோட காரில் வரும்போது போன முறை வந்தப்போ தான் அந்த ரெண்டு ஃப்ராடுகள் என்கிட்ட பணம் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. முத்து பார்த்தீங்கன்னா அது யார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க, நமக்கு எல்லா இடத்துலையும் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஜீவா கிட்ட சொன்னார். இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது அடுத்த வாரம் பணம் வாங்கின உண்மை தெரிஞ்சு முத்துவோட அதிரடி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எதிர்பார்க்கப்படுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ வருது. பட் முத்து அண்டு மீனாவுக்கு கரெக்டாக சந்தேகம் வரும். பட் அது எதையுமே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. அந்த சந்தேகத்தோட அது எல்லாமே முடியவும் செஞ்சிடும். ஸோ அதே போல் தான் இப்போது ஜீவா பணம் கொடுத்த விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.